ஹாய், இந்த வீடியோவில் நம்ம ரெகுலராக குளிக்க போகிற ஸ்பாட்டை விட்டுட்டு இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக வேறு எங்கேயாச்சும் போய் ட்ரை பண்ணலான்னு. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கே போயிருந்தோம்னா பள்ளம்ல இருக்கிற வள்ளியாருக்கு போயிருந்தோம். சேம் ஆறு தான், பட் ஸ்பாட் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக ஏதோ ஒரு இடத்துல போய் நாங்கள் வந்து குளிக்கிறோம், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணோம் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாமே சேஃபான பிளேஸ். ஆல்ரெடி நிறைய பேர் அங்கே குளிக்கிற ஒரு ஃபேமஸான பிளேஸ் தான். நம்ம வெள்ளிமலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ வெள்ளிமலை தாண்டி கல்படியிலேருந்து காத்தாடி முக்கு போகிற ரூட்டில் ஒரு சூப்பரான ஒரு பாலம் இருக்குது. இந்த பாலத்துக்கு கீழே தான் அந்த ஸ்பாட் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேலே இருந்து மட்டுமே பார்த்துட்டு இருந்திருக்கோம் அடிக்கடி. பட் இன்னைக்கு தான் கீழே போய் வந்து நாங்கள் பார்க்குறோம். கீழே செம்மையாக இருந்துச்சு. அப்படியே மதராசப்பட்டினம் மூவியில் வந்து ஃபைனலாக அவங்க அப்படியே கப்பல் ம கப்பலில் போவாங்கல்ல குகைக்குள்ள, ஸோ அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி அழகாக கொடுத்துருந்தாங்க. அதில் குளிக்கிறதுக்கு அருவியில் குளித்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ எங்களோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர் இதுதான். ஸோ என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்டாக இருந்தாலுமே சரி, இந்த தண்ணியில் குளிக்கும்போது அப்படி ஒரு ரிலாக்ஸான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அங்கே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறமா வரும்போது செம்ம குளிர். ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப குளிர். இதில் குளிக்கும்போது அப்படியே கை கால்லாம் நடுங்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக நாங்கள் வந்து ஆற்றுல குளித்தாலே வரும்போது ஒரு டீ கடைக்கு போவோம். ஸோ அங்கே வந்து ஒரு இயற்கையான ஒரு பிளேஸில் ஒரு நார்மலான ஸ்பாட்டில் ஒரு அக்கா வந்து ஒரு கடை வச்சுருப்பாங்க. இது கரெக்டாக அப்படியே வெள்ளிமலைக்கு பேக் சைடு அந்த மூணு மக்கு ரோட்டில் இருக்குது. டெய்லியுமே ஈவினிங் இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட தான் நாங்கள் வந்து சுக்கு காப்பியும் பஜ்ஜியும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். பஜ்ஜியை சாப்பிட்டுட்டே இருந்தால விலாக் வந்து கண்டினியூ பண்ண மறந்துடும். ஸோ இந்த விலாகை இப்போவே முடிக்கிறோம். ஸோ இன்னும் டிஃப்ரெண்ட்டான நல்ல பிளேஸ்க்கு போனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விலாகாக ஷேர் பண்ணுறோம்.